வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். TIMES OF INDIA இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நேற்று வந்து ஒரு ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது தமிழக அரசியலில் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. என்னப்பா ஆர்டிக்கல் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தகவலறியும் உரிமை சட்டத்தின் கீழே மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காரு. இது மாதிரி கச்சத்தீவு வந்து தாரை வார்க்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அது யாரால தாரை வார்க்கப்பட்டுச்சு, அது தாரை வார்க்கப்படும் போது என்னென்ன அரசியல் நிகழ்வுகள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருந்தாரு. RTI கீழே கேள்வி எழுப்பியிருந்தாரு. அந்த கேள்விகளுக்கு மத்திய வெளியுறவு அமைச்சகம் பதில் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த பதிலை தான் நேற்று ஒரு ஆர்டிக்கலாகவும் இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கலாகவும் TIMES OF INDIA வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்டிக்கலை மேற்கோள் காட்டி பிரைம் மினிஸ்டர் modi அவர்களிருந்து ஆரம்பிச்சு பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாமே இப்ப திமுக காங்கிரஸை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. பார்த்துக்கோங்க, ஆதாரம் கிடைச்சிருச்சு. கச்சத்தீவை தாரை வார்த்ததே திமுகவும் காங்கிரஸும் தான். அவங்கனால தான் இன்னைக்கு நம்ம தமிழக மீனவர்கள், இந்திய மீனவர்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. எல்லை தாண்டி மீன் பிடிக்க போய் இலங்கை கடற்படை வந்து கைது செஞ்சு இது எல்லாத்துக்கும் காரணம் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. நேற்று ஸ்பெசிஃபிக்காக என்ன எக்ஸ்போஸ் ஆனிச்சு அப்படின்னா, ஜவஹர்லால் நேரு அவர்கள் 1961 இந்த கச்சத்தீவு குறித்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது வந்து ரொம்ப குட்டியான ஒரு தீவு, இதுக்கெல்லாம் எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸும் நாங்கள் கொடுக்க போகிறது கிடையாது. இந்த கச்சத்தீவை கொடுக்கறதுக்கும் இலங்கை கிட்ட கொடுக்கறதுலையும் எங்களுக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லை. எத்தனை வாட்டி இது குறித்தே நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு நேரு வந்து 1961 வந்து பேசியிருக்காரு அப்படின்னு அந்த எவிடன்ஸை பாஜக வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அண்ணாமலை அது குறித்து பிரத்யேகமாக ஒரு வீடியோ கூட வந்து பேசி ரிலீஸ் பண்ணாரு. இதை நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு என்ன வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்கு அப்படின்னா, நார்மலா இந்த கச்சத்தீவு இஷ்யூல திமுக என்ன விவாதத்தை முன்வைப்பாங்க அப்படின்னா, இந்த கச்சத்தீவு வந்து தாரை வார்க்கப்பட்டது கூட எங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ மத்திய அரசாங்கத்துடைய நடவடிக்கையின் கீழே வந்து அது வந்து இலங்கை கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சு, அது மாநில அரசாங்கத்துக்கிட்டே அதை வந்து ப்ராப்பராக வந்து பெருசாக வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை திமுக வந்து முன்வைக்கிறாங்க. ஓகே, இப்போ இதற்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய வகையில தான் இப்போ இந்த ரெண்டாவது எக்ஸ்போஸ் வந்து நடந்திருக்கு. கரெக்டாக சொல்றேன் கேட்டுக்கோங்க. என்ன அப்படின்னா, இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்படுறதுக்கு முன்னாடி இலங்கை இந்தியா இடையே ஒப்பந்தம் போடப்படுவதற்கு முன்பாக இங்கே கோட்டை இருக்கு பார்த்தீங்களா, சென்னையில் தலைமை செயலகம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து ஆலோசனை நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ சொல்லியிருக்காங்க. அந்த ஆலோசனையில் யார் கலந்துக்கிட்டது? வெளியுறவு அமைச்சகத்துடைய செக்ரட்டரி இருக்கார் பார்த்தீங்களா, அவர், அப்ப முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி, இவங்கெல்லாம் ஆலோசனை நடத்தினாங்க. 1974 ஜூன் 19 அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டை கூட வந்து குறிப்பிட்டிருக்காரு மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள். இன்னைக்கு அவர் தான் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூல தான் இந்த தகவல்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. அப்ப அந்த ஆலோசனையின் போது இது மாதிரி கச்சத்தீவு இலங்கை கிட்ட வந்து தாரை வார்க்கப்படுவது தொடர்பாக ஆலோசனை நடந்திருக்கு.
கலைஞர் கருணாநிதி அவர்கள் மத்திய அரசாங்கத்துடைய முடிவுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு இப்ப ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. சம்மதம் தெரிவிச்சிருக்காரு, ஆனா வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. எப்படி ஆதரவு தெரிவிக்க முடியும்? வெளிப்படையாக ஆதரவு தெரிவிச்சா அது பெரிய ஒரு பிளாக் மார்க்கா திமுக மாறிடும்ல. அதனால வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கல, ஆனா கச்சத்தீவை இலங்கை கிட்ட வந்து தாரை வார்க்கிறதுக்கு சம்மதம் அப்படின்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அடுத்தது, இப்போ அந்த கச்சத்தீவு வந்து தாரை வார்க்கப்பட்டுருச்சு அப்படின்னா ஒரு பெரிய ஒரு இஷ்யூ வந்து கிரியேட் ஆகும். நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் எதிர்ப்பை வந்து தெரிவிப்பாங்க, ஒரு பெரிய ஒரு எதிர்வினை இதுக்கு வரும். இது குறித்து கருணாநிதி அவர்கள் ஃபாரின் செக்ரட்டரி, வெளியுறவு அமைச்சகத்துடைய செக்ரட்டரி கிட்ட ஒரு உறுதி தெரிவிச்சிருக்காரு. எதிர்வினைகளை கட்டுப்படுத்தி பிரச்சனைகள் இல்லாம நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு ஃபாரின் செக்ரட்டரி வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காரு, வரவேற்பு தெரிவிச்சு இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்படுது பார்த்தீங்களா, இது குறித்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட மேல வந்து பழியை வந்து போற்றக்கூடாது, மத்திய அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு பாலிடிக்ஸ் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின் செக்ரட்டரி கலைஞர் கருணாநிதி அவர்கள்ட்ட தெரிவித்ததாகவும், அதற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சம்மதம் தெரிவித்ததாகவும் இப்ப நம்ம இந்தியாவுடைய வெளியுறவு மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் இன்னைக்கு நடந்த செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. அப்ப இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னா, திமுக இந்த கச்சத்தீவு தாரை வார்ப்பது குறித்து எங்களுக்கு தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இவ்வளவு நாட்களாக. ஆனா இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்படுவதற்கு முன்பாக, அந்த ஒப்பந்தம் சைன் ஆவதற்கு முன்பாக ஒரு மாசத்துக்கு முன்னாடி தமிழகத்தில் இது குறித்த ஆலோசனை வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறதும், இந்த ஆலோசனையில மத்திய அரசாங்கத்துடைய முடிவுக்கு சம்மதம் தெரிவிப்பதாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்னதாகவும், பிறகு பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்க முடியாது, சம்மதம் தெரிவிக்கிறோம் ஆனால் வெளிப்படையாக ஆதரவு கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதாகவும், அடுத்து எதிர்வினைகளை கட்டுப்படுத்தி பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனைகள் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதாகவும், இதெல்லாம் அந்த ஆலோசனை கூட்டத்தில் நடந்திருக்கு அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் இன்னைக்கு வந்து பேசியிருக்காங்க. இப்போ இதுதான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இப்போ பாஜகவுடைய திமுக காங்கிரஸ் தான் கச்சத்தீவு போனதுக்கு காரணம், இந்தாங்க ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தூக்கி வச்சுட்டாங்க. இப்போ இதற்கு வந்து திமுக தரப்புல இருந்து என்ன ரியாக்ஷன் கொடுக்கப்படுது அப்படின்னா, சரி ஓகே, இந்த 10 வருஷம் நீங்க கச்சத்தீவை வந்து மீட்டிருக்கலாம்ல, ஏன் மீட்கல, உங்களுடைய ஆட்சி தானே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திமுகவை சேர்ந்தவர்கள் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இதுக்கு பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அதாவது கச்சத்தீவை தூக்கி இவங்களே கொடுத்துருவாங்களாம், இப்போ அந்த கச்சத்தீவை மீட்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்து கேட்பாங்களாம். அதாவது நீங்க கச்சத்தீவை அங்கே வந்து கொடுத்துட்டீங்க, இப்ப கச்சத்தீவை வந்து மீட்கணும் அப்படின்னா போர் தான் ஒரே வழி. ஏன்னா இலங்கை வந்து கச்சத்தீவை கேட்கும்போது எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் கொடுத்தது நீங்க. இப்போ நம்ம வந்து அப்படி சொல்லணும் அப்படின்னா, இப்போ இலங்கைக்கு பின்னாடி சீனா வந்து இருந்துச்சு, இவ்வளவு நாட்களாக இருந்துச்சு. இந்த பொருளாதார இஷ்யூ வந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் சீனாவுடைய கண்ட்ரோலில் தான் இலங்கை வந்து இருந்தாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு போர் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா அப்போ சீனா இதை இன்வால்வ் ஆவாங்க, பெரிய ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மத்திய அரசாங்கம் சைடில் இருந்து எந்த ஒரு பெரிய ஆக்ஷனும் எடுக்காம இருந்துச்சு. ஆனாலும் ராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து வந்து மத்திய அரசாங்கம் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போதான் இந்த பொருளாதார கிரைசிஸ் வந்தது பிறகு இலங்கை நம்ம இந்தியா பக்கம் வந்திருக்காங்க. டெஃபினட்டா அடுத்த 5 வருஷத்துல கச்சத்தீவை மீட்பதற்கான பெரிய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு பாஜக பதிவுகளை போடுறாங்க. ஸோ ஜெயலலிதா அவர்கள் முன்னாடியே ஒரு முறை சட்டப்பேரவையில் சொல்லியிருக்காங்க, இந்த கச்சத்தீவு குறித்து அதை மீட்கணும் அப்படிங்கிறது குறித்தெல்லாம் யாருக்கு வேணாலும் சொல்றதுக்கு வந்து தகுதி இருக்கு, ஆனால் திமுகவுக்கு அதை பத்தி பேசுறது கூட தகுதி இல்லை அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் ஒரு முறை சட்டப்பேரவையில் வந்து பேசியிருப்பாங்க. இப்போ அந்த வீடியோவையும் பாஜக வந்து ஷேர் பண்ணி உங்களுக்கு கச்சத்தீவு குறித்து பேசுறதுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை அப்படின்னு பாஜக ஒரு செக்கை வந்து வச்சிருக்காங்க. இப்போ இந்த டாபிக்கு தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.